ஐநா அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்குங்கள். ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறை தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தல். வடக்கு கிழக்கில் மக்களால் இனவாதம் மீண்டும் தோற்கடிப்பு. சுமந்திரனின் நிலை கவலைக்குரியது என்கிறது அரசாங்கம். கைரேகை பதிவை மேற்கொண்டே ஆக வேண்டும். தபால் சேவை தொழிற்சங்கங்களின் போராட்டம் தொடர்பில் அரசாங்கம் திட்டவட்டம். தொன்னூற்றி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். நிகழ்நிலை காப்புச் சட்டம் அரசுக்கு ஓர் அக்கினி பரீட்சை. புவிசார் அதிகார போட்டிக்கு மத்தியில் பிரதமர் ஹரிணி சீனா விஜயம். இலங்கையின் மருந்து தட்டுப்பாட்டை தவிர்க்கும் மூலோபாய கூட்டாண்மை. அஸ்வெசும நிவாரண திட்டத்தில் தொடரும் இழுபறிகள். காலநிலை மாற்றத்தின் கொடூரம். ஸ்பெயின் போர்த்துக்கலில் வேகமாக பரவும் காட்டுத்தீ. கோலூன்றி பாய்தலில் புதிய தேசிய சாதனை படைத்தார் அருந்தவராசா புவிதரன். முரளிதரனின் பவுண்டேஷனில் உதவியை பெறும் தேவபதிராஜ கல்லூரி பதினேழு வயதின் கீழ் கிரிக்கெட்டில் சாம்பியன். கடுமையான காயம் மாற்று வீரர் முறையை அறிமுகப்படுத்துகிறது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை. மேலும் பல சூடான செய்திகள், கட்டுரைகளை வாசிப்பதற்கு இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளியாகியுள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot எல்கேஐ subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.